ஐஸ் வண்டிக்கு வந்துட்டேன். இந்த வண்டி தான் எடுக்கணுமா? டாரஸு பத்து வீல். பில்லு கொடுத்துட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் நாலரை மணி ஆகுது. போயிட்டு கேட்டு அவுட் பண்ணி கிளம்பலாம் அங்கேருந்து. ஐஸ் வண்டியாவா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டிலாம் நல்லா இருந்த வண்டி கைஸ். வண்டி வீணாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ வேலை நான் சொல்லி சரி பண்ணணும்லாம் கிடையாது. அங்கங்கே சவுண்டு போடுது, கிளச்சு பிளேட்டு உருன்னு சவுண்டு வருது. நான் தான் வண்டி ஓட்டி மெயின்டைன் பண்ணுறாங்களோ தெரில. எல்லாம் அந்தந்த டிரைவர் செய்யணும், என்ன பண்ணுறாங்களோ. நல்லா போகிறான். வடக்கன்ஸாக இருக்காங்க. வடக்கு நண்பர்கள் வண்டியை சாவி போட்டோமா ஸ்டார்ட் ஆயிடுச்சா ஓடிச்சான்னு இருக்கிறாங்க. வேலை சொல்லி செய்யறது இல்லை. லைன் எதுவும் இல்லை. டீ கடை இருக்குது, டீ சாப்பிட்டு போகலாம்.
Five minutes later.
ஆ வண்டி கேபின் என்ன குழுங்க குலுங்குது. என் கம்பெனி கேபினே குலுங்காது அந்த அளவுக்கு. காலையிலே டீயை போட்டு கிளம்பியாச்சு. பீச் ரோடு வந்து திரும்பிட்டேன், கடற்கரை சாலை. வாட்டு வண்டி வந்து எடுக்க சொல்லிட்டாங்க. சரி நானும் எடுத்துட்டு வந்துட்டேன். இதெல்லாம் எங்க போயிட்டு வந்தது என்ன என்ன தெரியல லோடு. ஆனா ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த கிளாஸில் ஒரு ஒயிட் கலர்ல ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க பாருங்க. அது என்னன்னு ஒட்டிருக்காங்கன்னா ஆன் ஆர்மி டியூட்டின்னு போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு விடிட்டேன், நான் அது என்னன்னு சொல்லிட்டு பகலில் கேட்குறேன். அதே மாதிரி அந்த லோடு யார் போயிட்டு வந்தாருன்னா வடக்கு நண்பர் போயிட்டு வந்தது. எங்கே போயிட்டு வந்தாங்க என்ன லோடுன்னு தெரியல. காலையில் கேட்டு விசாரிப்போம் என்ன லோடு என்ன ஏதுன்னு. இன்னும் அக்கா கடைங்க அந்த லைனில் தான் போயிட்டுருக்கேன். இன்னும் ஹோட்டல் எதுவும் திறக்கல. இங்கே பாருங்க, ரெண்டு சின்ன பசங்க ஜாகிங் போயிட்டுருக்காங்க. ஆட்டோ பாதுகாப்பாக பின்னாடியே போகிறாரு பொறுமையாக.
இந்த வண்டி தான் எடுத்துகிட்டு வந்தோம். அப்படியே கொண்டு வந்து லைனில் நிறுத்திருக்கேன். அதாவது ஓரமாக நிறுத்த சொல்லியிருக்காங்க. இது யாரோ வரணுமா, வந்த உடனே தான் போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது பாருங்க முன்னாடி on army duty government of India அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இது ஏதோ கொஞ்சம் கவர்மெண்ட் லோடு போலக்குது. அது கேட்டதுக்கு வந்து எங்கே போயிட்டு வந்துச்சுன்னாங்க, சத்தீஸ்கர் போயிட்டு வந்துருக்காங்க. அதாவது நாக்பூர்லேருந்து அப்படியே ரைட்டில் அதில் போயிட்டு வந்திருக்கு இந்த ரோடு. யாரோ வரணுமா, வந்தவொடனே தான் போய் உள்ளே போய் இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்க்கலாம், வரட்டும், வெயிட் பண்ணுவோம் அது வரைக்கும். ஃப்ரண்ட்டில் டயர் இல்லாத பெரிய ட்ரக்கு, அதாவது குவாரிக்கு ஓடுறது பாருங்கள். இந்த ஃபார்ட்டி ஃபீட் கண்டெய்னர் சைஸோட கொஞ்சம் அகலமாக இருக்குது வண்டி. ரெண்டு ட்ரக்கு போகுது. காய்ஸ், இந்த வடக்கு நண்பரை வண்டி ஓட்டினாலே ஒரே தலைவலி தான். வேற வண்டி உள்ளாரே உட்கார முடியல. ஒரு மாதிரி அந்த அவன் போட்டு துப்புவானு பாருங்க, அந்த பாக்கு, அந்த பாக்கு நாத்தம் தான் அடிக்குது. ஏன்டா இந்த வண்டிக்கு வந்தோம், வேற எந்த வண்டியும் கிடைக்கல பொழுது. போய் இதை எடுக்க சொல்லிட்டாங்க. அவனு ஓட்டின வண்டினாலே கடுப்பாக இருக்கு எனக்கு வண்டி ஏறி உட்காரணும்னா. ஒரு நிமிஷம் நான் காட்டுறேங்க பாருங்க, வண்டி எந்த கோலத்தில் கிடக்குது பாருங்க. உள்ள இன்னும் பீடியோட இதெல்லாம் உள்ளே கிடக்குது. இந்த இது ஒன்று நைட்டே காட்டினேன். அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த கம்யூனிட்டிங்க போட்டு துப்பி வச்சுக்கிது பாருங்க வண்டிக்குள்ளாரியே. அதுவும் இதெல்லாம் இப்படிலாம் பண்ணி துப்பி வச்சுக்கிதுங்க. இது இதெல்லாம் என்னன்னு தெரியல. இது அநேகமாக மேலேருந்து நான் மழையில் ஒளிவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மண்ணு தான் அது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பூரா பாக்கு. தேடணும் வண்டியை கொடுக்குறான். ஒரு வண்டியை வந்து ஒரு கிளீனாக வச்சுப்போம். இல்லை ரொம்ப கிளீனாக கூட இல்லை, சும்மா நாச்சியமாக தொடச்சி வச்சா கூட இந்த அளவுக்கு போகாது. இதெல்லாம் தூக்கி இப்படிலாம் பண்ணி வச்சுக்கிறதுக்கு வண்டியில் உட்காரவே ஒரு மாதிரி இருக்குது. எப்படியாவது இறக்கணும் சீக்கிரம் போயிட்டு. வண்டி கேட்டுக்கு வர சொல்லிட்டாங்க, போயிட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி வண்டி வந்து முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அவங்க வந்து முன்னாடி போகிறாங்க, நாங்கள் பின்னாடி போயிட்டு இருக்கோம். மொத்தம் ஒம்பது வண்டி. அதில் எங்கள் கம்பெனி, வெளி கம்பெனி வண்டி எல்லாம் சேர்ந்து தான் இருக்கு. அப்படியே போயிட்டு இருக்கு. பின்னாடியே போவோம், கேப் விட்டுறக்கூடாது.
லோடிங் பண்ணுறாங்க ட்ரெயினில். ஆயிடுச்சு. அப்படியே ரயில்வே ஸ்டேஷனு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா பழங்காலத்து பில்டிங் இருக்குது பாருங்கள், Chennai யோடது. அது பேர் தெரியல, இருந்தாலும் ஆங்கிலேயர் காலத்தினுடையது. அப்படியே தான் நிற்குது, அப்படியே லைன் நிற்குது. அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வந்து போயிட்டுருக்கோம். போவோம், உள்ள போவோம். நைட்டெல்லாம் தூங்கலை, கண்ணெல்லாம் வர சொக்குது. அது அப்படியே ஒரு மூணு கப்பல் நிற்கிது பாருங்க. இதோ ஒரு கப்பல் இருக்குது, அது ஒரு கப்பல், இதோ ஒரு கப்பல். என்ன ஏற்றிக்கிட்டு வந்திருக்குன்னு தெரியலையே. ஏதோ பவுட்ரு மாரி இருக்குது. அதை பாருங்க, பவுட்ரு மாரி ஏற்றி ஏற்றுறாங்க. என்னன்னு தெரியல, ஏற்றுறாங்களா இறக்குறாங்களா? கேட்டுக்கிட்ட வந்தாச்சு காய்ஸ். அதோ இருக்கு பார்த்தீங்களா ஜீப்பு, அதில் தான் வந்தாங்க. அங்கே இருக்காங்க பாருங்க, ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க. வண்டி அதோ நிற்கிது லைனில். என் வண்டியே பரவாயில்ல போல இருக்குது. வண்டி அவ்வளோ அனலாக இருக்குது. கம்பெனி கேபினில் உட்காந்துக்கிற எனக்கே அவ்வளோ நாள் ஹீட்டு தெரியல. இந்த வண்டி அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. லைன் மூவ் ஆகட்டும். அது வரைக்கும் இந்த டூ வீலர் பார்க்கிங்லேயே இருப்போம். அங்கே கொஞ்சம் கதை கதைன்னு இருக்கும். சரி, கதை கதைன்னு இருக்கும், கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். காய்ஸ், இதோ நிற்கிற ஆர்டிஜி வந்து கண்டெய்னரை வந்து லைனில் தூக்கி வைக்கிறது. அதோ இருக்குது பாருங்க ஃப்ரண்ட்டில் அந்த பெரிய ஆர்டிஜி வந்து டைரெக்டாக வந்து கப்பல்லே தூக்கி வைக்கிறது. அது இது ரெண்டுத்துக்கும் இதான் வித்தியாசம். இது இங்கே கீழே இறக்கி வைக்கிறது, அது டைரெக்டாக கப்பல்லே தூக்கி வைக்கிறது. கப்பல் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு கப்பல் இருக்குது. பார்க்கலாம், கிட்ட போய் பார்க்க முடியுமா? ஒன்றும் இல்லை காய்ஸ், மூணு கப்பல் இருக்குது. இதோ ஒரு கப்பல் இருக்குது, அதோ ஒன்று இருக்குது, அதுக்கும் அந்தாண்ட ஒன்று இருக்குது. மூணு கப்பல் இருக்குது. நம்ம எப்படியும் அந்த லெஃப்ட்டு சாரி ரைட்டில் இருக்குது பாருங்கள், அந்த ஒரு ஆர்டிஜி தூரத்தில், அதில் தான் போய் இறக்குற மாதிரி இருக்கும்.
லோடு போயிட்டு இறக்கிட்டு வந்தாச்சு. உள்ள அதாவது புது ஹார்பர் அவுட் பண்ணி நிற்கிறேன். பசிக்குது. மணி பார்த்தீங்கன்னா மூன்றரை மணி ஆகுது. போய் ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம். கேண்டீனுக்கு போயிட்டுருக்கேன். சமோசா டீ. டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஆளுங்க ஒரு பிளான் பண்ணாங்க, வில்லங்கமான பிளானு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஹார்பருக்குள்ளார லோடு ஏற்றிக்கிட்டு போகிற மாதிரி என்னால் முடியாது, டயர்டாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் பார்த்தீங்கன்னா சரி பரவாயில்ல செட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கொண்டு போய் முதல்ல அந்த வண்டியை ஷெட்டில் விட்டுருவோம். ஷெட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். கைஸ், வண்டியை கொண்டு வந்து ஷெட்டில் விட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. என் வண்டி இன்னும் வரல. அதை பற்றி ஃபோன் பண்ணால் ஃபோனும் எடுக்கலை. என்ன எதுனே தெரில. போயிட்டு அங்கே நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க, போய் கேட்கலாம்.